எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சுடிதாரோட நாட்டோட டிசைன் தான் தைக்கிறது பார்க்க போறோம். இது கஸ்டமரோட ரிவ்யூவும் நான் உங்களுக்கு லாஸ்ட்ல காமிக்கிறேன். இது 2 மாடல் நாட்டும் வந்து நான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு தைக்கிற வீடியோ போட்டிருக்கேன். பெரிய வீடியோவா. சரியா? ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இது வந்து கஸ்டமர் கேட்குற மாரி இது தைக்கிற வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். 2 நாட்டு தைக்கிற வீடியோவும் போட்டிருக்கேன். அதுக்கு நீங்கள் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி எவ்வளோ அகலம் எடுக்கிறேன், எவ்வளோ உயரம் எடுக்கிறேன்னு பாருங்கள். 5 இன்ச்சு உயரம், 5 இன்ச்சு அகலம். நீங்கள் எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த அளவு எடுத்திருக்கேன். சரிங்களா? இது வந்து ஒரு not ready பண்ணிவிட்டு சைடில் சைடில் வந்து நம்ம வந்து அப்படியே அட்டாச் பண்ணுறது இந்த நாட் வந்து. இன்னொரு நாட் வந்து நம்ம லைன் லைனாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக சேர்த்து ஒரே இதில் not join பண்ணுறது. சரிங்களா? இது மாதிரி நீங்கள் வந்து தனித்தனியாக தச்சு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கீழே ஒன்று தச்சுட்டு அப்புறமா வந்து நம்ம இது வந்து தனித்தனியாக அந்த நாட்டை வந்து தச்சு திருப்பிக்கணும். இந்த முக்கோண ஷேப்பில் வந்து நீங்கள் வந்து தச்சு திருப்பிக்கணும். சரிங்களா? இது துணி கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் பஃப்னு இருக்குன்னு சொல்லிட்டு நான் இது இவங்களுக்கு இந்த நாட்டு வச்சுருக்கேன், அவங்களுக்கு வந்து அந்த நாட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? இதுமாரி நீங்கள் வந்து கரெக்டாக அடித்து திருப்பிட்டு முக்கோணமாக அடித்து திருப்பிட்டு கரெக்டாக நல்லா வந்து நீங்கள் ஊசி எடுத்து கரெக்டாக அந்த ஷார்ப் வைங்க. அப்போ தான் வந்து அந்த ஷார்ப் இன்னும் அழகாக வரும். இன்னும் காட்டனாக இருந்ததுன்னா வச்சுருக்கணும் கொஞ்சம் ஷார்ப் கொஞ்சம் இதுவாக இருக்கும். நான் இதில் தான் கொஞ்சம் பஃப்னு தெரியுது, காட்டனோட பஃப்னு தெரியாது, இது பஃப்னு தெரியும். சரி, இப்போ பாருங்கள், இதேமாரி தான் நம்ம வச்சு தைக்க போகிறோம். ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு இதுமாரி நம்ம வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சு நம்ம தைக்க போகிறோம். ஒரு கொடி தைப்போம் இல்லையா, இந்த பக்கம் ஒரு பூ அந்த பக்கம் ஒரு பூ இருக்கும் இல்லையா, அதுமாரி வந்து நம்ம தைக்கிறோம் கொடியில் இருக்கிற மாதிரி. இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் மாற்றி மாற்றி நம்ம தைக்கணும். நம்மளுக்கு உங்களுக்கு எந்த அளவு நாட்டுக்கு இதுவாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. நான் வந்து எங்கள் கஸ்டமர் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் இந்த அளவு வச்சுருக்கேன். சரியா? நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இது பாருங்கள், தச்ச உடனே இப்படி தான் வரும். பேண்ட் வந்து ப்ளூ கலரில் கொடுத்துருந்தோம், அதனால் வந்து ப்ளூ கலரில் not ready பண்ணிவிட்டு இது போட்டோம். நாட் தைக்கிற வீடியோ வேணால் நான் சேனலில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். சரிங்களா? இப்போ போடல, கொஞ்ச நாள் அடித்து நீங்கள் நாட் தைக்கிற வீடியோன்னு போட்டிங்கன்னா நம்ம சேனலில் வரும். இது வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்ப நிறைய வச்சா அழகாக இருக்காது, அதனால் இது போதும்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4 இன்ச்சு உயரம், 4 இன்ச்சு அகலம் இது இந்த நாட்டுக்கு. இது வந்து சின்ன சின்னதாக வரும் இல்லையா, அதுக்கு ஒரு அளவு, பெருசாக வரும் இல்லையா, அதுக்கு ஒரு அளவு. சரிங்களா? இது இப்போ 4 இன்ச்சு உயரம் 4 இன்ச்சு அகலம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு நாட்டு நம்ம இதுமாதிரி ரெடி பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. 3 லைன் வரும் இதுக்கு. 3 லைனுக்கு வந்து நம்ம நாட்டுக்கு வந்து தனித்தனியாக வந்து கிராஸ் எடுத்து தச்சு வச்சுக்கணும். டைமண்ட் டைமண்டாக வந்து தச்சு வச்சுக்கணும். நாட்டை இப்போ நடுவில் வச்சுக்கிட்டு நான் தைக்கிறேன் பார்த்தீங்களா, அதுமாரி தைக்கணும். சரிங்களா? இந்த இடம் வரும்போது கொஞ்சம் மடிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிசுறு கம்மி இதுவாக வரும். சைடு எக்ஸஸ் கட் பண்ணிக்கோங்க. இப்படி திருப்பும்போது பார்த்தீங்கன்னா இது மாதிரி வரும். இது மாதிரி வரத்த வந்து நீங்கள் வந்து இதே மாதிரி 3 லைன் தச்சு வச்சுக்கணும். நம்ம 3 லைன் தைச்சிட்டு நான் தைக்கிறேன் பார்த்தீங்களா, அதுமாதிரி தைச்சி வச்சுக்கணும். முதல்ல 3 லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சென்டர் ஒரு லைன் கொடுக்குறோம். இது அதனால் வந்து இதுமாதிரி தச்சு வச்சுக்கோங்க. சரியா? இதுமாரி வந்து 3 அடுக்கு தச்சு வச்சுக்கோங்க. இது கரெக்டாக நம்ம எங்கே முடிக்கிறோமோ அங்கேருந்து திருப்பி ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதுக்கு ஒரு 3 வச்சுருக்கோமா, அவ்வளோதான். இதுமாரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணி இதுமாரி வந்து 3த்தையும் ஜாயின் பண்ணிக்கணும். மேல் பீஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. சரியா? 3 லைன் தைச்சிட்டோன்னு அவ்வளோதான். ரெண்டுமே பாருங்கள் அவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். கஸ்டமர் ரிவ்யூ நான் இப்போ போடுறேன் பாருங்கள். ரொம்ப கஸ்டமருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பாருங்கள். சரிங்களா?
இதான் உன் ட்ரெஸ்ஸு.
இதுதான் வந்து கஸ்டமரோட ரிவ்யூ.
நாட்டு நீ கேட்ட மாதிரி வச்சிருக்கேன்.
வாவ், சூப்பரா இருக்குக்கா. இததான் எதிர்பார்த்தேன்.
அப்படியா?
நைஸ், நல்லா இருக்கு.
சரிடா, thank you. சரிடா, இது வந்து உங்க அக்காக்கு.
ஓ,
அவங்களுக்கு வந்து இந்த மாடல் வச்சிருக்கேன்.
நல்லா இருக்குக்கா. சூப்பர், நைஸ், செம்மையா இருக்கு.
ஓகேவா? உங்க அக்கா நல்லா இருக்கா? உனக்கு நல்லா இருக்கா?
ரெண்டு பேருமே நல்லா இருக்குக்கா, செம்மையா இருக்கு.
சரி சரிடா, thank you. இதுக்கு வந்து சின்ன கை தான் வந்துச்சு அக்காக்கு, அதனால சின்னதை வச்சுட்டேன்.
ஓகே,
உனக்கு வந்து நீ கேட்ட மாதிரி பெருசு வந்துருச்சு. ஓகேவா?
சூப்பர்க்கா.
இது போல அம்பர்லா வந்து வந்த அளவுக்கு நான் வச்சுட்டேன்.
ஓகேக்கா, நான் கேட்ட மாதிரியே வச்சாச்சுக்கா.
சரியா? சரி சரி, உனக்கும் சந்தோஷம் தான், எனக்கும் சந்தோஷம்.
சூப்பர்க்கா, நைஸ், நல்லா.
சரி, நான் கேட்ட காசு கொடுத்துடணும்னா சரியா?
அதை மட்டும் கம்மி பண்ணிடலாம்.
சரி
தாராளமா குத்துடலாம்க்கா. இதுக்காகவே தனியா குத்துறேன்க்கா.
சரிடா, சரி, thank you. சரிடா, இப்போ கஸ்டமரோட சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷமும். சம்மந்தப்பட்ட வீடியோ நிறைய பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.